அப்போ என்றைக்கு நம்ம தங்கத்தை வாங்கலாம், என்றைக்கு வாங்கணும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வர்க்கோத்தமம் அடைந்திருக்க வேண்டும். புதனும் சுக்கிரனும் கேந்திரஸ்தானங்களிலே இருக்கும்படியான லக்னத்தை தேர்ந்தெடுத்து அந்த லக்னத்திலே நாம் தங்கத்தை வாங்கினால் ஒரு பவுன் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கூடிய விரைவிலே நூறு பவுன் நமக்கு கிடைக்குமா? கிடைக்கும்னா வாங்கிறதுக்கு உண்டான தனலாபம் நமக்கு வரும், நம்ம அதை வாங்குவோம். அந்த தினத்திலே வாங்கலாம். அல்லது ரோஹிணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுஷம், ஹஸ்தம், திருவோணம், சதயம், மிருகசீரிஷம், உத்ராடம், சுவாதி, புனர்பூசம், மகம், ரேவதி, அஸ்வினி, சித்திரை, உத்திரம், உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள்லாம் எல்லா மாதமும் வந்துட்டு இருக்கும். அதில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்திலே நாம் தங்கத்தை வாங்கினால், ஆபரணமாக வாங்கினால் மேன்மேலும் தங்கம் வாங்கக்கூடிய அளவு நமக்கு தனலாபம் ஏற்படும் என்று கூறுகிறது காலப்பிரகாசிகை எனும் நூல். இதே போன்று அமிர்த கடிகை என்று கூறுவார்கள், ஸ்வர்ண பர்வத யோகம் என்று கூறுவார்கள். இந்த யோகங்களிலே நாம் தங்கத்தை வாங்கும் பொழுது மேன்மேலும் நமக்கு நிறைய ஸ்வர்ண லாபம் பெருகும்.